கூப்பிட்டவங்கள பாருங்க, ஆல்ரெடி சொன்னதுதான். இப்போ
இந்த மொபைல் நம்பர்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் பதிவு பண்ண சொல்லுங்க.
ஜி
மொபைல் நம்பர்ல டவுட்ஸ் இருந்துச்சுன்னா பதிவு பண்ண சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து இதுவரையும் மொபைல் நம்பர் சொன்னோம் இல்லையா, லக்னத்துக்கு மொபைல் நம்பர்லாம் சொல்லியிருக்கோம். அந்த லக்னத்துக்கு மொபைல் நம்பர்னு சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு அதுக்கு நம்ம வந்து விளக்கம் கொடுக்கலாம்.
ஓகே, அடுத்தது.
நேயர்கள் வந்து சாட் பாக்ஸில் ஏதாவது கொடுத்துருக்காங்க வச்சு.
ஆமாம் ஜி, நிறைய பேர் செல்வகுணம் போட்டிருக்காரு, டேட்டா பற்றி கொடுத்துருக்காரு.
Okay okay okay.
நம்ம ஒருத்தர் தான் பார்த்து சொல்லலாம்.
ம்,
முரளிதரன் பிகே அவருக்கு கரெக்டாக இருக்கும், கரெக்டாக சொல்றாரு.
ஓ நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்கி வால்பேப்பர்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது, அதாவது பிறந்த
சரி,
தேதியை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கோம். அது இப்போ 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, சரியா, 19, 28 தேதியில பிறந்தவர்களுக்கு மொபைல் லக்கி வால்பேப்பர்ஸ் அவங்க வந்து சன்ரைஸ் அப்படிங்கிறத பயன்படுத்தணும்னு சொல்லியிருப்போம்.
ஓகே,
சன்ரைஸ், இப்போ சன்ரைஸ் அப்படிங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த சன்ரைஸ் எப்படி உங்களுக்கு கிரியேட் ஆகுதோ, சன் வந்து ரைஸ் ஆகுது பூமியிலிருந்து, அப்போ மேகத்திலிருந்து சன் எப்படி வெளில வருதோ அதே போல் நீங்கள் வந்து மொபைலில் வந்து இந்த வால்பேப்பரை வச்சு பயன்படுத்திக்கலாம். தெரியுதுங்களா? ஓகே, இந்த மாதிரி ஒரு வால்பேப்பரை நீங்கள் மொபைலில் வச்சு பயன்படுத்திக்கலாம். உங்கள் ப்ரொஃபைல் பிக்சராவோ இல்லை சோசியல் மீடியாவிலையோ நீங்கள் வச்சு இந்த மாதிரி வால்பேப்பரை வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த 1, 19, 28 பிறந்தவர்களுக்கு. சரியா? அதுக்கு அடுத்தது 2, 11, 20, 29 இதில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூன், அப்புறம் புத்தா, இந்த ஃபோட்டோஸ் வச்சு பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து கூகுள்லேயே கிடைக்குது. இது ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு உங்களோட ப்ரொஃபைல் பிக்சராகவோ சோசியல் மீடியாவிலையோ உங்களோட வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இது லக்கி வால்பேப்பர்ஸில் ரொம்ப முக்கியமானது மொபைலில் பயன்படுத்துறதுக்கு.
தெரியுதா?
தெரியுதா பாருங்க நேர்கள், தெரியுதா? தெளிவாக தெரியுதா பாருங்க. கிளியரா இருக்கா நேர்களுக்கு?
ஓகே,
அடுத்தது 3, 12, 21, 30 இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ.
ஆமா, ஒண்ணு வந்து சன்ரைஸ் கரெக்ட். அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தேதிக்கு என்ன சொன்னாருன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு.
ஓகே, இப்போ பாருங்க, மொபைல் லக்கி வால்பேப்பரில் 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி பிறந்தவங்களுக்கான லக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஃப்ளவர்ஸ், இந்த மாதிரி எல்லோ ஃப்ளவர்ஸ் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி குருமார்களுடைய ஃபோட்டோஸும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது கிளியராக தெரியுதா? பார்த்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு லைவ்லேயே வந்து எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பேர் அமைக்கிறது எப்படி, மொபைல் அமைக்கிறது எப்படி, உங்களுடைய ப்ரொஃபைல் பிக்சரை எப்படி அமைக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களுக்கு. இது ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம அடுத்த நம்பருக்கு போகலாம். ஏன்னா அடுத்தது நம்பர்காரர்கள் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எனக்கு சொல்லுங்க அப்படின்ட்டு. அடுத்தது 4ஆம் நம்பர், 4ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு, 4ஆம் தேதி பிறந்தவர்கள், 13ஆம் தேதி பிறந்தவர்கள், 22ஆம் தேதி பிறந்தவர்கள், 31ஆம் தேதி பிறந்தவர்களுக்கானது டேக் ஆஃப். டேக் ஆஃப் அப்படின்னா இப்போ ஏரோப்ளைன் டேக் ஆஃப் ஆகுது இல்லையா, இந்த ஒரு பிக்சர் அடிக்கடி பார்க்கலாம். அல்லது அடிக்கடி டேக் ஆஃப் ஆகக்கூடிய ஏரோப்ளைன் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதையும் பார்க்கலாம். நீங்கள் இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டே இருக்கும். நல்லா சாதனை படைக்கிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தும் இந்த பிக்சர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருங்கிறது நான் ராகுவை குறிக்கக்கூடியது. ராகு வந்து தலை எடுக்கும் இல்லையா, அப்படி தலை பாம்பு தலை தூக்கும். இந்த மாதிரி ஏரோப்ளைன் அப்படிங்கிறது ஏறும் இப்படி மேலே, அது மாதிரி தான் பாம்பு ஏறுற மாதிரி அது உங்களுடைய வாழ்க்கை ஏற்றத்தை தரக்கூடியது. இது அதிகமாக பார்க்கும்போது உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறத பார்க்க முடியும். சரியா? இது கிளியர்.
இது எந்த எந்த டேட் பண்றாங்க?
4ஆம் தேதி பிறந்தவர்களுக்கானது. இது அதிகமாக பார்க்கலாம் அவங்க. இது அதிகமாக வந்து ப்ரொஃபைல் பிக்சராக வச்சு பயன்படுத்தும் போது அவங்களுக்கு யோகங்களை தரக்கூடியதாக இருக்கும் இந்த லக்கி மொபைல் வால்பேப்பர். சரியா? அடுத்த நம்பர் பார்த்துடலாம்.
அது மாதிரி எல்லாரும் ஷேர் பண்ண சொல்லுங்க. டபுள் டேப் பண்ணி லைக் பண்ண சொல்லுங்க.
எல்லா நேயர்களும் பார்த்துட்டு இருக்க அனைத்து நேயர்களும் ப்ளீஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு ஷேர் பண்றேங்க. உங்களுடைய ஷேர் ஃபோன்
தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் உங்களுடைய பார்க்கக்கூடிய நேயர்கள் நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணாதான் எங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் கரெக்டாக பார்க்குறீங்க, எங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் மற்றவங்களுக்கும் இந்த நன்மையை சேரணும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க.
நேயர்கள் வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அடுத்த நம்பர் என்னன்னா 5, 14, 23. அஞ்சாம் தேதி பிறந்தவர்களுக்கு, 14ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு, 23ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட lucky papers, mobile wallpapers, lucky wallpapers இது. சரியா? இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த, அதுவும் மலையில வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை போர்வையை போர்த்தியது போல இருக்கக்கூடியது இந்த போட்டோக்கள்லாம். தரையில வந்து பச்சை போர்வையோ அல்லது பச்சை இருக்கைகளோ இருந்த மாதிரி ஆன படங்களை பார்ப்பது உங்களுக்கு நன்மை தரும். கிரீனர், ஃபுல்லாக கிரீனாக இருக்கிறது பாருங்க. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்களுக்கு வெற்றி தரக்கூடியது. நீங்கள் பார்த்து வெற்றி அடைய தன்மை உங்களுடைய மொபைலில் இதெல்லாம் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது 6ஆம் தேதி பிறந்தவர்கள் 15, 24. இவங்களாம் வந்து ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள். இவங்க இந்த எழுத்துல பிறந்தவங்களாம், இந்த நம்பர்ஸ்ல பிறந்தவங்க. இப்போ அவங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி காரு, ஹவுஸ், இந்த மாதிரியான பிக்சர்ஸ் பயன்படுத்துறது நல்லது. பாருங்க, லக்ஸுரியான பங்களாஸ், பேலஸ், காரு உள்ள வீடுகள், இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் அவங்க பயன்படுத்தணும். சரியா? இந்த மாதிரி ஃபோட்டோஸ் பயன்படுத்தும் போது அவங்களுக்கு அவங்க லைஃப் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களை பார்க்கறது, அதிர்ஷ்டங்கள் ஏற்படுறது எல்லாமே இருக்கும். இந்த 6ஆம் தேதி பிறந்தவங்க, 15 தேதி பிறந்தவங்க, 24ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு வந்து மொபைல் லக்கி வால்பேப்பர்ஸ். சரிங்களா? இதை பார்த்து வெற்றி அடையுங்கள். அடுத்தது 7, 16, 25 தேதியில பிறந்தவங்க. இப்போ எப்படி 4ஆம் நம்பர் சொன்னோமோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் பறக்கக்கூடியது, டேக் ஆஃப் ஆகி வானத்தில் பறக்கக்கூடிய ஒரு ஏரோப்ளைனுடைய ஃபோட்டோ பார்க்கறது நல்லது. சரியா? கிளியராக தெரியுதுங்களா? நான் காட்டக்கூடியது ஃபோட்டோஸ் எல்லாம் கிளியராக தெரியுதா பார்த்துக்கோங்க. சரியா? ஏன்னா 7, 16, 25 தேதியில் பிறந்தவர்கள் லக்கி வால்பேப்பர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு. சரிங்களா? இதை பார்த்து பயன்படுறீங்க.
அடுத்தது என்ன தேதின்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், என்ன சொல்ல போறேன்ட்டு. 8, 17, 26 இந்த தேதியில பிறந்தவங்க பயன்படுத்த வேண்டியது இந்த மாதிரி பிக்சர்ஸ், ஹைவே, அதே மாதிரி வில்லேஜ், இந்த அப்பியரன்ஸ் உள்ள பிக்சர்ஸ் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தணும். சரியா? இது அதிகமாக இந்த எழுத்துக்களை பயன்படுத்தும் போது நல்லாயிருக்கும். இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பயன்படுத்தும் போது உங்களுக்கு இது வந்து ஒரு பாதையை காட்டக்கூடியது. அப்போது உங்கள் வாழ்க்கையில ஒரு பாதையை காட்டுவதற்கு, ஒரு வழியை வாய்ப்பை காட்டுறதுக்கு இந்த வழிகள் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கும். சரியா? 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பிறந்தவர்களுக்கான மொபைல் லக்கி வால்பேப்பர்ஸ். அதுக்கு அடுத்தது 9, 18, 27 இந்த தேதியில பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமான், அடுத்தது ரெட் ஃப்ளவர். இந்த ரெட் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து லக்கி வால்பேப்பராக பயன்படுத்தலாம், இல்லை ஹனுமான் அவர்களையும் பயன்படுத்தலாம். அந்த மொபைலில் வால்பேப்பராக வச்சு பயன்படுத்திட்டு வரலாம். சரியா? லக்கி மொபைல் வால்பேப்பர்ஸில் வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட 1ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி பிறந்தவர்களுக்கானது எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க. மொபைல் வால்பேப்பரை இதை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து சேட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எல்லாம் முடிஞ்சிச்சாச்சு. 9 முடிஞ்சிச்சா?
9 முடிஞ்சு.